Sindhu Bhairavi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரமோவில் நம்ம சிவா எப்படியோ சிந்துவை கண்டுபிடிச்சிடுறாரு. என்ன இருட்டில் தான் கண்டுபிடிக்கிறாராட்டுக்கு. சிந்து ஒரு இடத்துல மயங்கி கிடக்குறாங்க. உடனே தண்ணி எடுத்துகிட்டு வந்து தெளித்து சிந்துவை எப்படியோ சுய நினைவுக்கு கொண்டு வந்துடுறாங்க. சிந்துவோட கால் ரெண்டு உடஞ்சிடுச்சாட்டுக்கு மேலேருந்து விழுந்ததுனால என்னால் நிற்க முடியல, என் கால் உடஞ்சிருக்கு டாக்டரு அப்படின்னு சிந்து சொல்கிறாங்க. உடனே சிவா ஒரு இடத்துக்கு தூக்கிக்கிட்டு போய் உட்கார வச்சு அங்கேயே கட்டெல்லாம் போடுறாரு. அங்கே இருக்கிற இலை செடி பட்டையெல்லாம் வச்சு ஏதோ ஒரு கொடியை வச்சு கட்டுறாப்லையாட்டுக்கு. அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்குறாப்புல, தலைவர் தான் டாக்டர் ஆச்சே, பல்ஸ் ரொம்ப கம்மியாகிட்டே வருது, ரொம்ப நேரம் சாப்பிடாம உணவு இல்லாமல் இருந்ததுனால பல்ஸ் கம்மியாகிட்டு இருக்கு, ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நைட் டைம்லையும் எங்கேயோ ஆடி ஓடி போய் எப்படியோ ஒரு ஆரஞ்சு பழத்துல இருந்து ஆரஞ்சு பழமாக எடுத்துகிட்டு வந்து மரத்துல இருந்து சி ஊட்டி விட்றாப்புல. அதே டைமில் எனக்கு ரொம்ப மயக்கமாக வருது அப்படின்னு சொல்லி சிவா மேலேயே தூங்கிடுறாங்க நம்ம சிந்து. ஸோ இதுதான் காமிக்குது. எப்படியோ இன்னும் ஒரு வாரம் காட்டிலேயே வச்சு ஓட்டுவாங்க. வெயிட் பண்ணி பாருங்க.